நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் ஒரு சுத்துக்கை ஏற்றுறது எப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக சுத்துக்கை ஏற்றுறது நிறைய பேர் விரும்ப மாட்டுறாங்க. ஏன்னா அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்றதுனால எல்லாமே அந்த நேர் தையல் போட்டு சைட் ஜாயின் பண்ணிடுறாங்க. நேர் தையல் போட்டு சைட் ஜாயின் பண்ணுறது பொதுவாக ஒரு 6 இன்ச்சுக்குள்ளே கை நீளமுள்ள ஒரு ப்ளவுஸும் ஒரு ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஏற்றினா தெரியாது, நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களா இருந்தாலும் 6 இன்ச்சுக்கு மேலே நீளமுள்ள ஒரு கை அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சுத்து கை ஏற்றுனா தான் ப்ளவுஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம மேலே இருக்கிற ஒரு பொருள் எடுக்கவோ குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யும்போதோ கம்ஃபர்டபுளாக இருக்காது அந்த நேர்கை தையல் ஏற்றும் போது. நீங்கள் சுத்துக்கை ஏற்றுனீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும். பாருங்கள், அதை எப்படி ஏற்றலான்றதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ப்ளவுஸை இந்த மாதிரி தச்சு வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு கை ஏற்றுறதுக்கு முன்னே சைன் ஜாயின் பண்ணிடணும். எப்படி இதை அளவெடுத்து சைன் ஜாயின் பண்ணுறோன்னு பாருங்கள். சைடில் பிசுறுலாம் இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவனாக சைடு ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு அளவு ப்ளவுஸை பாருங்கள். எந்த பகுதி எடுக்கிறோமோ, அதாவது இது கொக்கிப்பட்டி பகுதி, அந்த அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் இருக்கிற கொக்கிப்பட்டி பகுதி எடுத்து அளவு வைங்க. இழுக்காதீங்க, ரெண்டு ப்ளவுஸும் சேமாக இருக்கணும். அளவும் சரி நம்ம தைக்க போகிறதும் சேமாக இருக்கிற மாதிரி வச்சு மார்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இடுப்பு பகுதி பாருங்கள். இடுப்பு பகுதி முன்பக்க பட்டி வச்சு அந்த அளவுக்கு மார்க் பண்ணிட்டேன். அப்புறம் சென்ட்ரு எடுத்துக்கோங்க. இந்த சென்ட்ரு ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா கப் சைஸ் பார்த்திங்கன்னா ஒன்று லூஸாக நம்ம தைச்சிருவோம், ஒன்று டைட்டாக தைச்சிருவோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கப் சைஸ் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அதை இணைச்சி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே சைடில் தைச்சிக்கலாம். இந்த தைக்கிறது கூட பெருசு இல்லை. இந்த சைடில் தையல் போடுறோம் பாருங்கள், ஒரு 3 தையலாவது போடணும். நம்ம அவங்களுக்கு ப்ளவுஸு சரியில்லை அப்படிங்கும்போது பிரித்து விடும்போது கரெக்டான டிஸ்டன்ஸில் இருக்கணும் தையல். ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு இடைவெளியில் இருந்தால் தான் நம்மளுக்கு பிரித்து விடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதை கவனமாக பார்த்து எப்பொழுதும் தைக்கணும். இந்த பக்கமும் நம்ம அளவு எடுத்துக்கலாம். அளவு எடுத்துகிட்டு அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் புரியும். பாருங்கள், இப்போ அக்கிள் பகுதி, அந்த அக்கிள் பகுதியை நம்ம எப்படி அளவு ப்ளவுஸை மேலே வச்சு அளவு எடுக்கலாம் பார்த்துக்கோங்க. நம்ம தைக்க போகிற ப்ளவுஸை கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்ட்டு. இது கரெக்டாக இருக்குது. சரியாக இல்லைன்னா நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம் அக்கிள் பகுதியை.
இப்போ இது சரியாக இருக்குது. நான் எப்பொழுதும் ஏற்ற இறக்கம் எடுக்கணும் அப்படின்னா கையில் குடஞ்சும் அக்கில் குடஞ்சுமே கை ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் எடுப்பேன். பாருங்கள், கை அக்கில் பகுதியை சரியாக வச்சுட்டு எக்ஸஸாக எவ்வளோ துணி இருக்கோ அதை நான் அதை கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ திருப்பி பார்க்கலாம் பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் ஏற்ற இறக்கம். இந்த இப்போ கையை எப்படி அளவெடுக்கலாம்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அக்கில் பகுதியை கரெக்டாக அளவு எடுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ கைப்பகுதியை நம்ம அக்கிலுக்கு கரெக்டாக அக்கிலுக்கு பொருந்துகிற மாதிரி அளவு எடுத்து வைக்கணும். பாருங்க, கையோட ஓரத்தை மார்க் பண்ணிடுறேன். அடுத்து நம்ம அளவெடுத்து வச்ச அக்கில் பகுதியை கரெக்டாக கையோட அந்த அக்கில் பகுதிக்கும் வைங்க. ரெண்டு கை சுற்றுமே அக்கில் சுற்றும் கை சுற்றும் கரெக்டாக அமையணும். மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கோங்க ஸ்கேலை வச்சு. கையால் போடாதீங்க, இல்லை கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு அடிக்கும்போது கரெக்டாக கை வந்து சுருக்கம் இல்லாமல் வரும் நம்மளுக்கு. இதுலேயும் இப்படி தான் 3 தையலை கரெக்டாக பிரித்து விட்ற மாதிரி போட்டு அடித்து வச்சுருங்க. பாருங்கள், பிசுறெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ கையை திருப்பி பார்க்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு கையும் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கையில் நான் எப்படி ஏற்ற இறக்கம் எடுக்கிறேன்னு பாருங்கள். கை குடஞ்சி எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளுக்கு அளவு ப்ளவுஸ்க்கு தேவையான அளவு நம்ம குடஞ்சி வெட்டிக்கலாம். பாருங்கள், அதே மாதிரி முன்பகுதி நம்மளுக்கு குழப்பமாகாமல் இருக்கிறதுக்கு அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி அடையாளப்படுத்திக்கோங்க. நான் இது மாதிரி கை அணைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி ஆழம் எடுத்து தைக்கும்போது குழப்பம் வராமல் அழகாக கரெக்டான கையும் அக்கிலுக்கு பொருத்தமாக நம்ம ஜாயின் பண்ணலாம்.
பாருங்கள், இப்போ இந்த கை தான் இந்த அக்கிள் பகுதிக்கு பொருத்தமான கை. பாருங்கள், பாடியை திருப்பி வச்சுக்கணும். அதாவது கெட்ட பக்கம் திருப்பி வச்சுட்டு கை பாருங்கள் நல்ல பக்கம் திருப்பி வச்சுக்கணும். ஆப்போசிட்டில் அப்படியே நான் கை ஓடுறேன் பாருங்கள். அந்த மார்க் பண்ண பகுதியும் இந்த முன்பக்க டாட் பகுதி பாருங்கள், முன்பக்கமும் சேமாக இருக்குது பாருங்கள். முன்பக்கத்துக்கு முன்பக்கமும் இந்த பக்கம் பாருங்கள், பின்பக்கம் சேமாக இருக்கும். இந்த மாதிரி அடியில் கையோட அந்த அடிப்பகுதி ஜாயிண்டும் அக்கிள் அடிப்பகுதி ஜாயிண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த மடிப்பு மேலே தையல் போடக்கூடாது. அது ரெண்டையும் விட்டுட்டு அக்கிள் பகுதி வந்து ஆரம்பிங்க. அந்த அக்கிள் டாட் எடுத்திருப்போம் பாருங்கள், அதை கீழ்ப்பகுதியாக மடித்து விட்டு அப்படியே தைங்க. அதே மாதிரி நம்ம கைக்கு அர்க்கட் போட்டோம் பாருங்கள், அந்த பகுதியும் ஷோல்டர் பகுதியும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம கை முறுக்காமல் நேராக வரும். அந்த இடம் கரெக்டாக பொருந்தணும் உங்களுக்கு. இழுக்காமல் துணி, எந்த துணியும் இழுக்காமல் ரெண்டையுமே சேமாக வச்சு அடிங்க. இல்லைன்னா அதில் ஏற்ற இறக்கம் ஏதாவது ஒரு துணி அதிகமாகவும் ஒரு துணி கம்மியாகவும் வந்துடும். இங்கே தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். இப்போ ரெண்டு பீஸ் பாருங்கள், கையோட பீஸ் ஒன்று, அக்கிள் பீஸ் இந்த பாடியோட பீஸ் ஒன்று. ரெண்டையும் நேராக சமமாக வச்சு அந்த அக்கிள் கூடயே அடிக்கக்கூடாது, கை இழுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. பாடியோட அந்த தையல் வந்து உங்கள் பக்கமும் கையோட இது ஆப்போசிட்லேயும் மடித்து விட்டுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த மடிப்பு மேலே தையல் வரக்கூடாது, அந்த மடிப்போட முனையில் தையல் வரணும். அந்த துணி அப்படி அசைச்சா அசையணும் தையல் போட்ட அப்புறம். அப்போ தான் நம்மளுக்கு இழுத்து பிடிக்காது. சில பேர் அப்படியே வச்சு பட்டையாக அந்த தையல் கையோட தையல் கூடயே அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அடிக்கக்கூடாது. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கவங்க வரல, இந்த மாதிரி மிஷினில் தைக்க வரலன்னா ஊசி நூல் எடுத்து சுற்றி அப்படியே கையால் டேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் வச்சு அடிங்க, கரெக்டாக வரும். சரியான அளவு அளந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கை எந்த ஒரு துணியும் எக்ஸஸாக மீறாமல் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், ஜாயின்லாம் கரெக்டாக வருது பாருங்கள். பாருங்கள், நம்ம கஸ்டமருக்கும் நம்ம இதை தைச்சா எப்படி இருக்குன்றதை சொல்லணும். குண்டாக இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் நேர்கை ஏற்றும் போது செட் ஆகாது சில பேருக்கு. அதனால் நம்ம இந்த மாதிரி சுத்து கை ஏற்றுனா நல்லாயிருக்கும், ப்ளவுஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லணும். சொல்லி தான் நாங்கள் தைச்சி கொடுப்போம் கஸ்டமருக்கு. பாருங்கள், இதை நான் ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிவிட்டு கைக்கு மேட்சாக ஒரு சின்ன பைப்பிங் கொடுத்து சிம்பிளாக அடிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.